டிவிகே தொண்டர்களை பார்த்து எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்க. தலைவர் விஜய் அவங்க வரும்போது மக்கள் தொண்டர்கள் எல்லாம் வந்து மரத்து மேலே ஏறுறாங்க, அங்கே ஏறுறாங்க, இங்கே ஏறுறாங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ வந்து பசங்க மட்டும் இல்லை, பொம்பளை பிள்ளைங்களும் ஏற ஆரம்பிக்கிறாங்க. அதோட காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆச்சரியமான மனிதர் வெளியே வரும்போது அவங்கள எப்படியாவது பார்த்துடணும், அவங்க முகத்தை பார்த்துட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கம் தான், ஒரு சந்தோஷம், ஒரு உற்சாகத்தில் அந்த மாதிரி செய்கிறாங்க. அது தப்பு தான். நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது அது கண்டிப்பாக விஜய் அண்ணாவை தான் பாதிக்கும், அவருக்கு தான் கெட்ட பேர் கொடுக்கும். அது தயவு செய்து கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. ஜீசஸ் வாழ்ந்த காலத்தில் அவர் வெளியில் கிளம்பிட்டாலே ஒரு கூட்டம் வந்து அவர் கூடயே இருக்கும், பயங்கரமாக இருக்கும் அந்த கூட்டம். அப்போ ஒரு சமயத்தில் ஒரு இடத்துக்கு போகும்போது ஜீசஸை பார்க்கறதுக்காக ஒரு மனுஷர் என்ன பண்ணுவார்னா, மரத்து மேலே ஏறி அவரை எப்படியே பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பார். அவருடைய ஆவல், ஜீசஸை பாத்திர மாட்டோமா, இந்த கூட்டத்தில் நமக்கு தெரியலையே அப்படின்னு. அந்த சம்பவம் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, அண்ணா அந்த மாதிரி திரைத்துறையில் இருந்ததுனால எல்லாரும் திரையில தான் பார்த்துருப்பாங்க அண்ணனை. அப்போ வெளியில வராங்க, மக்களோட பேசுகிறாங்க, மக்களோட மக்களாக வந்து நிற்கிறாரு அண்ணா அப்படிங்கும் போது பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த உற்சாகம் மிகுதியினால சந்தோஷத்தில் அன்புல பொங்கி அண்ணனை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லாரும் கேட்கும் போது அது கஷ்டத்தை கொடுக்குது. அதை வந்து குறைச்சிக்குவாங்க, கண்டிப்பாக குறைச்சிக்குவாங்க. இன்னும் அண்ணா வந்து அடிக்கடி வெளியே வரும்போது மக்களை பார்க்கும்போது அவங்க சிஎம் ஆகி உட்காரும் பொழுது இன்னும் அதிகமாக அவங்க கிட்ட போகணும், பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே இங்கே ஏறணும் தாவணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. தம்பி தங்கச்சிங்க குறைச்சிக்குவாங்க. நானும் கேட்குறேன், அண்ணன் வெளியே வர நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் தம்பி தங்கச்சிங்க எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே நின்று அங்கே பாருங்கள், அங்கே இங்கேயும் ஏறாதீங்க. உங்களுடைய சேஃபும் முக்கியம்.
புடவையெல்லாம் கூட கிழிஞ்சிட்டு மேலே ஏறுறதுக்கு விஜய் பார்க்கறதுக்கு எல்லாம் கேட்குறாங்க. அவ்வளோ ஆர்வம் விஜய் பார்க்கறதுக்கு, உயிரோட உனக்கு இது இல்லாமல் அவ்வளோ ஆர்வமாக ஏறுறியான்னு கேட்குறாங்க.